பரலோகத்தின் தேவனானவர் நம்மை சரியாய் வழிநடத்தி கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் பாருங்கள், காலையில் பூக்கின்ற ஒரு பூ, காலையில் இரை தேடி செல்கின்ற ஒரு பறவைகளும் ஒரு கூட்டிலிருந்து எத்தனையோ மைல் தூரம் பறந்து சென்று மறுபடியும் அந்த கூட்டிற்கு வருகிறது. எவ்வளவு அழகான படைப்பு பாருங்கள். ஒவ்வொரு நாடுகளுக்கும் வித்தியாசமான பறவைகள், நீருக்கு கீழாக வாழ்கின்ற எத்தனையோ மனித விலங்குகள். நாம் மீன்களை மாத்திரம் பார்க்கிறோம், மனித விலங்குகள், ஒரு கிராமத்தை போல இருக்கின்ற விலங்குகள் எல்லாம் நீருக்கு கீழாக கடலுக்கடியில் வாழ்கின்றன. அவ்வளவு அழகாக படைத்தவர் நம் அன்பு தேவன். யாத்திராகம புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கே நம்முடைய சரீரத்தின் உறுப்புகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது, அது எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார். அப்படி நம்மை நடத்துகின்ற தேவன் இந்த நாளில் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து பாடுவோமா? நீதியின் தேவனே, நீர் எங்களை நடத்துகின்றவர். ஆண்டவரே, நீர் எங்கள் கூடவே இருக்கின்றீர். நீரே என் பலன், எதற்கும் நான் அஞ்சுவதில்லை. எனக்கு எல்லாவற்றையும் தருகிறவர் நீர். ஆண்டவரை துதித்து பாடுவோமா? ஜெயம் கொடுக்கும் தேவன் அவர். நீதியின் கரத்தினா தாங்கியே நடத்துவா, நீதியின் கரத்தினா தாங்கியே நடத்துவா. கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. கர்த்தரே நம் பலன், எதற்குமே அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சங்கீதம் 11:7 இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். நல்லா பாருங்க, இந்த உலகத்துல தேவனுக்கு விரோதமான ஒரு எதிரி இருக்குன்னா அவன் பிசாசு. அவன்தான் நியாயக்கேடுகள், நீதி கேடுகளை செய்வதற்கு எல்லாருடைய மனதையும் கரைப்படுத்துகிறான். ஆசை இச்சையை தூண்டுகிறான், வேசித்தனமான வாழ்க்கைக்கு நேராக வழி நடத்துகிறான். ஆகவே இந்த உலகத்தில் உருவாக்கப்படுகின்ற, மனிதனால் கண்டுபிடிக்கப்படுகின்ற பொருட்களோ படைப்புகளோ அவைகளெல்லாம் கேடானவைகள் என்று எண்ணிவிடக்கூடாது. நன்மையானவைகளுக்கு பயன்படுவதற்கு நாம் அதை பயன்படுத்த வேண்டும். ஆனால் அவைகள் தீமைகளுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த தீமைகளுக்கு நாம் உடன்பட்டு விடக்கூடாது. நாம் தீமைகளுக்கு ஒருபோதும் அதற்கு ஒத்து போகக்கூடாது. ஆகவே நம்முடைய சரீரம் கூட அப்படி தீமைக்கு நேராக இழுக்கும். நம்முடைய குடும்பத்தில் சிலர் கூட அப்படி தீமைக்கு நேராக இழுப்பார்கள். ஆனால் ஜெபிக்க, பாட, துதிக்க, அவருடைய பிரசன்னத்தில் இணைந்து கொள்ள அந்த தீமைகள் மறைந்து கர்த்தருடைய நீதி அங்கே வெளிப்படும். அவைதான் நீதியின் மேல் அவர் பிரியப்படுகிறவர். அவருடைய முகம் செம்மையானவனே. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உண்மை உள்ளவர்களை நோக்கி இருக்கிறது. அவருடைய முகம் யார் மேல கவனமா இருக்குன்னா உண்மை பேசுறவங்க மேல, நீதியோடு கூட இருக்கிறவங்க. அதனால கர்த்தர் நீதிமானை சோதி தருகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்க கொடுமையா இருக்கிறவங்க, அதே நேரத்துல துன்மார்க்கமாய் வாழ்றவங்க அவருக்கு பிரியமாவே இருக்க முடியாது. அந்த ஆசீர்வாதத்தை மகிமையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இம்மையிலும் கிடையாது, மறுமையிலும் அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆகவே ஆண்டவரே, எனக்குள்ளாக அந்த நீதியின் மேல் அந்த பசித்தாகம் எனக்கு உண்டாகட்டும். நான் எப்பொழுதும் உண்மை உள்ளவனாய், எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ளவர்களாக இருக்கட்டும். எனக்கு உதவி செய்யுங்கள். அந்த உடன்படிக்கையை நான் ஒருபோதும் மீறக்கூடாது. உம்முடைய இரத்தத்தினால ஆண்டவர் என்னை கழுவி எங்களுடைய பாவத்தை, தாயின் வயிற்றிலிருந்து பிறப்பிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த பாவத்தை வேறறுத்து எனக்கு புது ஜீவனை கொடுத்திருக்கிறீர், புது வாழ்வு தந்திருக்கிறீர். நான் உமக்கென்று வாழ்வேன். அப்படி நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் மகா பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நீதியான வாழ்க்கை பலரை நீதிக்குள்ளாக நடத்தும். பலர் நம்மை பார்த்து அவர்கள் கிறிஸ்தவர்கள், அவர்கள் பொய் பேசுவதில்லை, அருவருப்பான காரியங்களில் ஈடுபடுவதில்லை, தவறாக சிந்திப்பதில்லை, தவறான மனிதர்களோடு நிற்பதில்லை. இந்த சாட்சி மிக முக்கியமானது. ஆண்டவரிடத்தில் அப்படி கேட்போமா? ஆண்டவரே, அந்த நீதி எனக்கு தாரும் என்று ஒப்புக் கொடுப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதியின் மேல் நீர் அதிகமாய் பிரியப்படுகிறீர். நீதி உள்ளவர்களுடைய முகத்தை நோக்கி பார்க்கிறீர், துன்மார்க்கரையோ நீர் அருவருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்க கேட்டோம். தகப்பனே, நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் எப்பொழுதும் உமக்கு பிரியமுள்ளவர்களாய், நீதியை நடப்பிக்கிறவர்களாய், நீதியை குறித்து சிந்திக்கிறவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், பரிசுத்தத்தை குறித்து யோசித்து செயல்படுகிறவர்களாய் இருக்க உதவி செய்யும். இந்த பூமியிலே ஆண்டவரே, சாத்தானுடைய ராஜ்யத்திற்கு ஆண்டவரே ஆள் சேர்ந்து கொண்டே இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் எங்கள் தேவன் நாங்கள் பாடினது போல ஜெயம் கொடுக்கிற தேவன், நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை என்பதை பார்க்கிறோம். ஒருவரும் உம்மை தடுத்து நிறுத்த முடியாது, உம்மை அழித்து விட முடியாது. காரணம், நீரே படைப்பின் நாயகர். எங்களையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும், பரிசுத்தமாய் நடத்தும். அந்த நீதியை எங்களுக்கு தொடர்ந்து தாரும். அந்த எண்ணங்கள், சிந்தைகள் எங்களுக்கு எப்பொழுதும் உண்டாயிருக்கட்டும். கர்த்தாவே, நீரே எங்களை முற்றிலும் சூழ பாளையம் இறங்கி வழி நடத்தும். எல்லாவற்றிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய பிரசன்னம் நிறைவா எங்களை சூழ்ந்து கொள்வதாக. இந்த ஜெபத்துல யார் யார் இணைந்து ஜெபிக்கிறார்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படி ஆசீர்வதிப்பீராக. சகல கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you all. God bless you.